வணக்க நண்பர்களே ரயிலில் குழந்தையுடன் கதவு பக்கத்தில் படுத்திருந்த பெண்ணுக்கு நடந்த கொடுமையை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு பேஸ்புக் பக்கத்துல ஒரு பதிவு இருந்தாங்க அந்த பதிவை பார்க்கும்போது உண்மையிலுமே வந்து இது ஒரு அவசியமான பதிவு எல்லாருமே பார்க்க வேண்டிய பதிவு அப்படின்னு நினைச்சேன் அதனாலதான் இந்த வீடியோவை நான் போடுறேன் இந்த வீடியோவை முழுமையா பாருங்க அதாவது வந்து பாத்தீங்கன்னா இப்போ ரயில்ல பயணம் செய்யணும் அப்படின்னா ரிசர்வேஷன் அண்ட் ரிசர்வேஷன் சொல்லிட்டு ரெண்டு வகையான சீட்டு வந்து நம்ம எடுப்போம் டிக்கெட் வந்து எடுப்போம் ரிசர்வேஷன் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா புக் பண்ணி வச்சுக்கிட்டு நமக்கான சீட்ல மட்டும் நேரடியாக போய் உக்காடுறது அந்த ட்ரெயின் வந்த உடனே அதுவே அன் ரிசர்வேஷன்னா அன் ரிசர்வேஷன் பெட்டின்னு சொல்லிட்டு வந்து தனியாக ஒதுக்கி வச்சிருப்பாங்க அந்த ரிசர்வேஷனுக்குள்ள போகக்கூடாது அவங்களுக்கு வந்து அலௌடு கிடையாது அன் ரிசர்வில் மட்டும்தான் அவங்க ஏறணும் இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெயினில் இருக்கிற ரூல்ஸ் இப்போ ஒரு ஃபேமிலி அதாவது வந்து ஒரு கணவன் மனைவி இரண்டு குழந்தைகள் இவங்க நாலு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா ரிசர்வேஷன் டிக்கெட்டுக்காக வந்து புக் பண்றதுக்காக வந்து போறாங்க சென்னையிலிருந்து மும்பை போறதுக்காக அதாவது அந்த கணவருடைய தங்கச்சியோட மகன் பிறந்த நாளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து இவங்க கம்பெனியில் வந்து லீவு கேட்டுட்டு ரெண்டு நாள் லீவ் கேட்டுட்டு இங்க இருந்து சென்னையிலிருந்து நேராக மும்பை போறதுக்காக வந்து ரிசர்வேஷன் டிக்கெட் எடுக்கிறதுக்கு போறாங்க ஆனா வந்து பாத்தீங்கன்னா ரிசர்வேஷன் எல்லாமே ஃபுல்லாயிடுச்சு ட்ரெயின்ல அதனால அன் ரிசர்வேஷன் டிக்கெட் தான் வந்து கிடைக்குது இவங்களுக்கு ரொம்ப ஆகிடுது என்னடாது இங்க இருந்து எவ்வளவு தூரம் வந்து அன் போகிறது போறது ரொம்ப சிரமமாக அதிகமா இருக்கு மெச்சு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பதட்டம் ஆயிடுறாங்க அதனால அன்றுசர் வந்து வாங்கிடுறாங்க என்ன பண்றது நம்ம போய் தான் ஆகணும் பிறந்த வந்து நாளைக்கு போயே ஆகணும் அப்படின்ற கட்டாயத்துக்கு வந்து லீவு கேட்டு வந்திருக்கோம் அதனால ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு உடனே இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா டிக்கெட்டை வந்து அன்றுசர்லேயே எடுக்கிறாங்க ஆனால் ட்ரெயின் வந்ததுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரிசர்வேஷன் கோச்சுக்குள்ள வந்து ஏறிடுறாங்க ஏன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பாத்தீங்கன்னா அந்த அன்ரிசர்வேஷன் ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா பயங்கர கூட்டமா இருக்குது ஒரு கால் அடி கூட வைக்க முடியல அவ்வளவு கூட்டத்துல வந்து ஃபேமிலியோட எப்படி ஏறது அப்படின்றதால இவங்க ரிசர்வேஷன் உள்ள ஏறிடுறாங்க டிடிஆர் வந்தால் நம்ம சொல்லிக்கலாம் ஏதாவது சொல்லி சமாளிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு தைரியத்திலே வந்து இவங்க ஏறி ரிசர்வேஷன் கோச்சி உள்ள வந்து போயிடுறாங்க இப்போ அந்த அம்மா வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு குழந்தையோட வந்து படுத்துருக்குது இவரு வந்து பக்கத்தில் இருக்காரு கரெக்டாக டிடிஆரும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நேரத்துக்கு வராரு வந்ததுக்கு அப்புறம் டிக்கெட்டை வந்து கேட்குறாரு டிக்கெட்டை இவங்களும் கொடுக்குறாங்க வாங்கி பார்த்தா இது அன்ரிசர்வேஷன் டிக்கெட்டு அதனால இவங்க வந்து ரிசர்வேஷன்ல ஏறி இருக்கிறது டிடிஆருக்கு வந்து சந்தேகத்தை கொடுக்குது என்னங்க இது வந்து டிக்கெட்ல அன்ரிசர்வேஷன் போட்டிருக்க நீங்க ரிசர்வேஷன்ல ஏறி இருக்கீங்க இந்த பக்கம்லாம் நீங்க வரக்கூடாது கூடாது சார் நீங்கள் நீங்கள் தான் வந்து அண்ட்ரி சர்வேஷனல் கோச்சில் தான் ஏறணும் இதில் எதுக்கு வந்து ஏறினீங்க அப்படின்றத கேட்கும்போது இந்த மாதிரி எங்களோட ஃபேமிலி வந்து நாங்கள் நாலு பேர் நாலு பேர்த்தில் வந்து அந்த கூட்டத்தில் வந்து எங்களால் ஏற முடியல நாங்கள் வந்து ஒரு அர்ஜென்ட்டான ஃபங்க்ஷனுக்கு வந்து போயிட்டுருக்கோம் தயவு செஞ்சு வந்து எங்களை அலோட் பண்ணுங்கள் இது ஃப்ரீயாக தானே இருக்குது நாங்கள் ஜஸ்ட்டு வந்து வந்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த டிடி அட்டை வந்து கெஞ்சி கேட்குறாங்க அதுக்கெல்லாம் ஒன்றும் முடியாது நான் ஒன்றும் கவர்மெண்ட் கிடையாது நீங்கள் ஏறினது வந்து ஏறந்தாவே இருக்கட்டும் ஒன்று இங்கேருந்து அந்த அடுத்த ஸ்டேஷன் வந்த உடனே ரிசர்வேஷன் கோச்சுக்கு போயிடுங்க அப்படி இல்லையா இதுலேயே வந்து பயணம் செய்யணுங்க ஆனால் வந்து எட்நூறுரூவா நீங்கள் ஃபைன் கட்டி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு டிடிஆர் சொல்லிடுறாரு இவருக்கு உடனே பதட்டம் ஆகிடுது என்னால் அது எட்நூறுரூவா டிக்கெட்டை வந்து கேட்குறாரு ஃபைன் கேட்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஏன்னா இவர் ஆஃபீஸில் வந்து ரெண்டு நாள் தான் வந்து லீவு கேட்டிருக்காரு ஆனால் இவர்கிட்ட இருக்கிறதோ வந்து பார்த்தீங்கன்னா ஏழ்நூறுவா தான் இருக்குது அங்கே ஆஃபீஸில் கொடுத்த அந்த ஏழ்நூறுவா எடுத்துக்கிட்டு தான் இவர் அங்கே வந்திருக்காரு இந்த ஏழ்நூறுவாயில் வந்து பார்த்தீங்கன்னா நூறுரூவா வந்து நமக்கு ஃபைனுக்கே வந்து எக்ஸ்ட்ரா தேவைப்படுது இப்படி இருக்கும்போது என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த என்கிட்ட இருக்கிறது வந்து எழுநூறு தான் சார் ஆனா வந்து என் கம்பெனியில ரெண்டு நாள் லீவ் கேட்டு இந்த எழுநூறு நான் வாங்கிட்டு வந்தேன் என்னோட தங்கச்சியோட பையனுக்கு பிறந்த நாள்னு சொல்லிட்டு நான் போறேன் இதுல தான் சார் நான் சில எல்லா சலவையும் ஓட்டிக்கணும் தயவு செஞ்சு என்ன கொஞ்சம் அலோவ் பண்ணுங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவர் எவ்வளவு கெஞ்சி கெதறி பாக்குறாரு அழுது பாக்குறாரு அதுக்கப்புறம் வந்து அந்த டிடிஆருக்கு கொஞ்சம் மனசு இறங்கிடுது சரிப்பா ஒன்றும் பிரச்சனை இல்லை அட்லீஸ்ட் நான் ஒருத்தருக்காவது வந்து ஃபைன் போடணும் இல்லாட்டி வந்து என்னைய வந்து பிடிச்சிருவாங்க நான் மாட்டேன்னா பதில் சொல்ல முடியாது அதனால நானூறு ரூபா ஃபைனாவது நீ கொடுத்துருப்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்றாங்க என்னடா பண்றது வேற வழியே இல்ல நானூறு ரூபா ஃபைனாவது நம்ம கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஏழுநூறு ரூபாயில நானூறு ரூபா ஃபைனை வந்து கொடுத்துறாரு அதுக்கப்புறம் வந்து டிடிஆர் அந்த டிக்கெட்டை வாங்கிட்டு அங்கேருந்து வந்து போயிடுறாரு அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபேமிலியில் மொத்தம் உள்ளவங்க ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கணவன் மனைவி ரெண்டு பேருமே உட்காந்துட்டு அழுகுறாங்க ஐயோ என்னடா அது நம்ம தங்கச்சியோட பையன் பிறந்த நாளுக்கு வந்து போலாம் அப்படின்னு சொல்லிட்டு எழுநூறு ரூபா எடுத்துட்டு வந்தா அதுலயும் நானூறு ஃபைனுக்கு பிடிச்சி வெறும் முன்னூறு தான் இருக்குது இரநூறுவாய்க்கு வந்து அவங்களுக்கு கிஃப்ட் வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டாக்ஸிக்கு நூறுரூவா வந்து போதும் போயிட்டு வர்றதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு இருந்தா ஆனா இப்போ வந்து இந்த மாதிரி இவரே வந்து முன்னூறு ரூபா வாங்கிட்டு போயிட்டாரு நானூறு ரூபாய் வாங்கிட்டு போயிட்டாரு இன்னும் மீதி முன்னூறு தான் இருக்கு இதை வச்சு நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து அழுவ ஆரம்பிக்கிறார் அப்ப அந்த மனைவி வந்து சொல்றாங்க ஒன்னும் பிரச்சனை இல்லைங்க விடுங்க நமக்கு வந்து வாங்கிச்சது வந்து இதுதான் அதனால வந்து நம்ம இரநூறுவா கிஃப்ட்ங்கிறத வந்து நூறு ரூபாயா வந்து வாங்கி கொடுப்போம் அதே மாதிரி டாக்ஸி எல்லாம் நம்ம போவோம்னா போகும்போது வேணா டாக்ஸியில போகலாம் நூறுவா கொடுத்துட்டு திருப்பி வரும்போது நடந்தே வந்துடலாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து இவங்க ரொம்பவும் ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க அப்போ இவங்களுக்கு பக்கத்துல உள்ள ஒருத்தர் தான் இந்த நடந்த சம்பவங்கள் எல்லாத்தையுமே வந்து தன்னுடைய பேஸ்புக் பக்கத்துல வந்து போட்டிருக்காரு அப்போ இந்த நபர் கடைசியாக வந்து புலம்பன வார்த்தைகள் என்ன அப்படின்னா நான் மட்டும் ஒரு முறை நேர நேரடியாக வந்து பிரதமர் மோடியை பார்த்தேன் அப்படின்னா எங்களுக்கு இந்த புல்லட் ட்ரெயின் அந்த ட்ரெயின் இந்த ட்ரெயின்லாம் எதுவும் வேண்டாம் சார் அன் ரிசர்வேஷன் கோச்சில் மேற்கொண்டு ஒரு நாலு பேட்டி எக்ஸ்ட்ரா போடுங்க அப்போதான் கூட்டத்துக்கு வந்து சமாளிக்க முடியும் எங்களை மாதிரி ஏழைங்களை வந்து பயணம் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவும் கண்கலங்கை மாதிரி வந்து சொல்லியிருக்காரு அந்த ஒரு பதிவை எடுத்து அப்படியே வந்து ஃபேஸ்புக் பக்கத்தில் போட்டிருந்தார் அந்த நபர் இந்த வீடியோ வந்து தற்பொழுது சமூக வந்து வைரல் ஆகிட்டு இருக்கு நடந்த இந்த சம்பவத்தை வந்து பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் முடிந்தளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க கூடவே சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க தேங்க்யூ ஃபார் வாட்சிங் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்